ஹாய், இங்கே பாருங்கள், நாளைக்கு சித்திரை 1க்கு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ண போகிறோம். முதல்ல வந்து கண்ணாடி வச்சுக்கலாம், ஓகேவா? கண்ணாடி வச்சுட்டு அதில் வந்து பொட்டு வைக்கணும். இப்போ இதுக்கு லைட்டாக பொட்டு வச்சு விட்டுறலாம், சரிங்களா? பொட்டு வச்சுட்டு அதுலேயே கொஞ்சம் குங்குமம் வைக்கணும். குங்குமம் வச்சிடலாம். குங்குமம் வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் பூ, சரிங்களா? பூ வச்சுட்டு உங்ககிட்ட செயின் இருந்தால் செயின் போடுங்க. செயின் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாகவே உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை வந்து நீங்கள் அதில் வச்சுக்கலாம். ஓகே, செயின் இருந்தால் செயின் போட்டுக்கோங்க. செயின் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேங்களா? என்கிட்ட செயின் இருக்கனால நான் செயின் போடுறேன். போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வேறு எது வைப்போம், தட்டு வச்சு அந்த தட்டில் வந்து அமௌண்ட்டு, நம்மக்கிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட், உங்ககிட்ட என்ன காசு இருக்கோ அந்த அமௌண்ட்டு நீங்கள் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அவங்கவுங்கனால முடிஞ்சது எவ்வளவோ அதை நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து இங்கே வச்சிடலாம். ரெடி பண்ணியாச்சு அமௌண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து 5 வகையான நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வைக்கணும். அந்த பொருளை வந்து நான் அரிசி வச்சுக்கிறேன், சரிங்களா? அரிசி எனக்கு வந்து தட்டு கொஞ்சம் பத்தலை, இருங்க வேறு இதில் மாற்றிக்கலாம். வேறு தட்டு. அரிசி, உப்பு, பருப்பு, மஞ்சள். நெக்ஸ்ட் வந்து இனிப்புக்கு வந்து வெல்லம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? வெல்லம். இதுக்கு மேலே ஒரு நாணயம் வைக்க சொன்னாங்க, வச்சிடலாம். ஏன்னா சாமி ஃபோட்டோ நம்ம வீட்டில் விநாயகர் தான் இருக்காரு, அவரை தூக்கி அதில் வைக்க முடியாது. அடுத்து வந்து இதில் வந்து கனிகள் வச்சிடலாம். மொத்தம் வந்து எல்லாமே வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. 3 கனி மட்டும் வைக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்ததுனால எல்லா கனியும் வைக்கிறோம், ஓகேங்களா? வாழைப்பழம், மாம்பழம், இதை கவரோடயே வச்சிடலாம். ஏன்னா நைட் டைமில், அதனால் கவர்லேயே இருக்கட்டுமா, இல்லை வேண்டாம் வெளியிலே வச்சிடலாம். அப்புறம் சாமி வந்து கோச்சுக்கும், கவரை பிரிக்காமல் வச்சுருக்கா பாரு அப்படின்னு. அதனால் கவரை பிரிச்சுட்டே வச்சுக்கலாம். மெயின் வந்து இது 3 தாங்க. அதுக்கப்புறம் வைக்கிறதெல்லாம் நம்மளுடைய சாய்ஸ், நமக்கு பிடிச்சதை நம்ம வச்சுக்கலாம், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நம்மளுடைய சாய்ஸ், நம்ம வைக்க வேண்டிய இது நமக்கு தோணுது அப்படின்னா வச்சுக்கலாம். வச்சே வேணுங்கிற கட்டாயம் இல்லை, ஓகே?
1 2 3 4 5 6 7 8, வெத்தலை பாக்கோட 9. 9 கனி எலுமிச்சம்பழம் 10, பூவோட 11 இது இதில் தட்டில் மட்டும் வச்சிடலாம். ஓகேங்களா? ஏதோ எங்களால் முடிஞ்சது, நான் என்னால் முடிஞ்சது நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த வருஷம் சாமி கும்பிட்றது சிறப்பாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஓகே, நம்ம ரெடி பண்ணியாச்சு. காலையில் எந்திரிச்சு அப்படியே வந்து இந்த கண்ணாடியில் வந்து நம்மளுடைய இந்த பொருள் எல்லாம் பார்க்கணுங்கிறது ஐதீகம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து கண்ணாடி குட்டியாக இருக்கனால இதுக்கு நேரையே பீரோ கண்ணாடி பெருசாக வச்சுருக்கிறேன். அதில் பார்க்கணுங்கிற கான்செப்டில் வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி பார்க்கணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அப்படி கூட வைக்கலாம். ஏன்னா இந்த கண்ணாடி வந்து குட்டியாக இருக்குது, இதில் தெரிய மாட்டேங்குது சரியா அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இப்படி கூட பண்ணிக்கலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.